அந்த மீட்டிங்கில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்றிருந்தார்.
என்ன பண்ணிருங்களா?
ஆனால் அவரெல்லாம் விட்டுட்டீங்க. ஒட்டுமொத்தமாக நீங்கள் ராகுல் காந்தியை தான் எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க.
ஆக இவ்வளோ பிரச்சனை வந்து செல்வ பெருந்தகை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார் நேற்று. என்னன்னா, மோடி அவர்கள் அவர் தாயாரை வைத்து அரசியல் செய்கிறாரா?
அரசியல் செய்ய
அவளை மனுஷனாக எனக்கு தெரியல. செல்வ பெருந்தகை ஒரு மனிதன் வந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறான். விஜய் அவர்கள் சம்பாதிக்கிற வந்து திடீர்னு வந்து ஞானோதயம் வந்து அரசியலுக்கு வர்றாருன்னா அவனை பைத்தியமா? பொது சேவை பண்ணுறதுக்காக நான் வரேன், பொது சேவை பண்ணணும்னு அரசியலுக்கு வரணும் தேவையில்லையே.
அதுக்கான நீங்கள் ஜீரோ பர்சன்ட் ஜீரோ மார்க் எடுத்து தகுதியே இல்லாதவனுக்கெல்லாம் நீங்கள் பிஜி சீட்டு.
ஜீரோ பர்சன்டைல் பர்சன்டைல் அந்த அந்த தகுதி தேர்வு எதுக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்
ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாஜகக்காரங்க யாரும் சொல்லலையே.
அதாங்க அதான் சொல்கிறாங்க, இந்த அதான் சொல்கிறேன். ரஜினி வந்திருக்காரு, ராமநாதன் வந்திருக்காங்க, எல்லாமே வந்திருக்காங்க.
இல்லை, ரஜினி வரேன்னு சொல்லும் போது உச்சபட்ச நடிகராக இருக்கீங்க, ஏன் நீங்கள் அரசியலுக்கு வரீங்கன்ற பாஜகவினர் யாரும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலையே.
ம் அதாங்க சொல் அதான் சொல்கிறாங்க. இது வந்து விஜய் அவர்களுடைய நோக்கமே வந்து ஒரு கிறிஸ்டியன் மிஷினரிஸ் மூலமாக பேக்கப் ஏதாவது அவர் வந்து வராரு சொல்லி நான் அது நான் சொன்னதில்லை. ஸ்டாலின் அவர்கள் இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் கோடி அப்ராக்சிமேட் நான் சொல்கிறேன் கொண்டு வந்திருக்காங்க. சார் கொண்டு வந்தீங்களா? ஓகே, கொண்டு வந்தது வெள்ளை அறிக்கையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் அதான் கேட்குறோம். நாங்கள் சரி, நீங்கள் சொல் அரசாங்கம் கொடுக்குறது செய்வதெல்லாம் கரெக்டு தான். அது வெள்ளை அறிக்கையை கொடுத்துட்டு போக வேண்டியதானே, ஏன் பயப்படுறீங்க? மோடி அவர்கள் வந்து மக்கள் மேலே பாரம் சுமத்த வேண்டாம்னு சொல்லி இப்போ குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு ஸ்லாப், நாலு ஸ்லாப் இருந்தது, அது ரெண்டு ஸ்லாபாக வந்து மாற்ற போகிறாங்க.
ரெண்டு
ஒன்று வந்து ஃபைவ் பர்சன்ட்டு, இன்னொன்று வந்து எயிட்டீன் பர்சன்ட்டு.
பதினெட்டு
ஸோ இந்த ரெண்டு ஸ்லாப்பு பண்ண உடனே கண்டிப்பாக வந்து எப்படி மாநிலத்துக்கு வந்து அந்த பங்கீடு குறையுதோ அதே விதமாக மத்திய அரசுக்கு தானே குறையுது. பிஜேபி ஆளும் மாநிலங்கள் இல்லை, ஒட்டுமொத்த நூற்றி நாற்பத்து நாற்பது கோடி மக்களுக்கும் இதுதான் ரூலு.
ஆமாம்.
அப்படி இருக்கிறப்ப வந்து நீ தமிழ்நாட்டில் எனக்கு லாஸ் ஆகுது, நீங்கள் நீ ஷேர் பண்ண சொன்னால் அது என்ன நியாயம் எனக்கு புரியல எனக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் ஊடகப் பிரிவு மாநில தலைவர் திரு ரங்கா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி? நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
நல்லா இருக்கேன்.
பிரதமர்
தாமரை தமிழகத்தில் கண்டிப்பாக இருபது இருபத்தாறில் எப்படி மலருமோ அதே போல் தாமரை டிவியும் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமாக சார், நன்றி சார். பிரதமர் மோடி அவர்களின் தாயார் குறித்து காங்கிரஸ் நடத்திய பேரணியில் வந்து இழிவாக பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. பாஜக மகளிர் அணி சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டமும் நடத்தியிருந்தாங்க. பிரதமர் மோடி அவர்களும் நேற்று மனசு கஷ்டப்பட்டு பேசியிருந்தார்.
ஆமாம் ஆமாம், நேற்று நேற்று வருத்தப்பட்டிருக்காரு. பொதுவாகவே நம்ம பாரத நாடு நாடு வந்து சனாதன தர்மத்துக்கு பேர் போடுற நாடு. இதில் குறிப்பாக வந்து பெண்களை வந்து தெய்வமாக வணங்கக்கூடிய அந்த ஒரு நாகரிகம் வந்து நம்ம நாட்டில் வந்து ஆண்டாண்டு காலமாக பலாயிரக்கணக்காக இருந்தது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த அரசியல் ஆதாயத்துக்காக அவங்க செய்யக்கூடிய இந்த நாடகம்ன்றது ரொம்ப தப்பான விஷயம். மோடி அவர்கள் தாயார் வந்து ரொம்ப ஏழ்மையிலையும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நாலு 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 பேர் வீட்டில் போய் வீட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பைசாவும் சேர்த்து வச்சு அவங்க பசங்களை வந்து வளர்த்துருக்காங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நேர்மையாக இருந்திருக்காங்க. இந்த நாட்டுக்கு ஒரு சிறந்த ஒரு பிரதமரை கொடுத்துருக்காங்க. இப்போ அவன் நான் வந்து ராகுல் காந்தி தப்பாக பேசலை, அவங்க அம்மாவும் தப்பாக பேசலை. ஆனால் ஏழ்மையிலும் சரி மோடி அவர்கள் தாயார் வந்து அந்த அளவுக்கு ஒரு இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு குடிமகன் கொடுத்துருக்காங்க. ஆனால் ராகுல் காந்தியை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் ராகுல் காந்தி மட்டும் இல்லை, அவங்க கூட்டணி கட்சியில் எல்லாருமே, ஏன் திமுக கூட பார்த்தீங்கன்னா பெண்கள் இழிவாக தான் பேசுகிறாங்க.
இல்லை, பீகாரில் நடந்த அந்த கூட்டத்தில் தான் இந்த சம்பவம் நடந்தது.
ஆமாம்,
பேசுனது யாருன்றதை பாஜக அந்த இடத்துல சொல்ல மறுத்துட்டீங்கல்ல. ஏதோ ராகுல் காந்தி தான் இதை பேசிட்டாருன்ற மாதிரி ஒரு டார்கெட் நரேட்டிவ் கொண்டு போகிறீங்க.
இல்லைங்க. இப்போது ஒரு கட்சி சார்ந்த ஒரு மீட்டிங்கில் பேசுகிறப்ப வந்து அதை கண்டிக்க வேண்டியது யாருடைய கடமை?
கூட்டத்தில் ஒருத்தர் பேசணும், கட்சி தலைமையோட.
ஆ அப்போ வந்து நீ அதை என்கரேஜ் பண்ணுறீங்களா நீங்கள்? ஆ உன்னோட பொறுப்பு இல்லையா? அவன் கூட்டணி கட்சி தலைவர் கூட அந்த தேஜஸ்வி யாதவ் வந்து அதை பற்றி வந்து பண்ணுறாங்க. ஸோ எலெக்ஷனில் வந்து எது வேணாலும் பேசலாமா? அப்போது ஓட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
அந்த மீட்டிங்கில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்றிருந்தார். ஆனால் அவரெல்லாம் விட்டுட்டீங்க. ஒட்டுமொத்தமாக நீங்கள் ராகுல் காந்தியை தான் எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க.
ஆல்ரெடி திமுக வந்து பை டிஃபால்ட் வந்து எங்கள் ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு அநீதி நடக்குது, அநியாயமாக தான் பேசுகிறாங்க.
பட்
சரியா? இவர் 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 அங்கே போனதுனால வந்து ராகுல் காந்தி அங்கே இருக்கிற ஆளுங்க அப்படி இல்லை. பொதுவாகவே காங்கிரஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வந்து பை டிஃபால்ட்டாக அவங்களுக்கு அந்த மாதிரி தான் அவங்களுக்கு பொழப்பே அவங்களுக்கு அப்படி அப்படி தான். அப்படி இருக்கிறப்போ வந்து சார் நான் அரசியல் ரீதியாக நீங்கள் என்னாலும் நீங்கள் வந்து ஃபைட் பண்ணுங்க சார்.
ஓகே,
எப்போவுமே தனிப்பட்ட ஒரு நபருடைய வாழ்க்கையில் பற்றி பேசக்கூடாது. மோடி அவர்கள் தாயார் வந்து அந்த அம்மா வந்து இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. எப் எப்போவுமே வந்து இறந்து போனவங்க பற்றி பேசக்கூடாது.
அது தவறு தான்.
ஆ அப்படி இருக்கிறப்போ வந்து அவர் ராகுல் காந்தி வந்து இதை பற்றி வந்து ஒரு எந்த அளவுக்கு
எந்த இடத்துலையும் ராகுல் காந்தி ஆதரித்து பேசலையே அது.
என்ன அதுக்கு மீனிங் என்ன? அப்போ அதுக்கு வந்து ஆதரிக்கிறான்னு அர்த்தம். அப்போ அது தப்பான விஷயன்றப்போ வந்து கண்டிக்க வேண்டியது அவனுடைய கடமை இல்லையா? நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் பேசுகிறப்ப வந்து அது மௌனமாக இருந்தால் அதுக்கு அது வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் கணக்கு அது. ஏன் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இப்போ அந்த ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் நேற்று ஒரு விஷயம் நடந்தது.
ஆமாம்,
அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்து ஆளுநர் குடியரசுத் தலைவர் அந்த காலக்கெடுவில் அவங்க வந்து முடிவெடுக்கலைன்னா அதுக்கு அவங்க சம்மதம் கொடுத்தா மாதிரி அன்ட்டு ஒரு மனு நேற்று போட்டிருக்காங்களா? அப்போ சைலண்டாக இருந்தால் அக்செப்ட் பண்ண மாதிரி தான் நான் கணக்காது. ஸோ அப்படி இல்லைங்க. எப்போவுமே வந்து அரசியல் ஆதாயத்திற்காக எப்போவுமே தனிநபர் தாக்குதல் பண்ணக்கூடாது. ராகுல் காந்தியுடைய முழுமையான பேர், ஒரிஜினல் பேர் என்ன? நான் கேட்குறவங்க என்ன பேர்? யாருக்குமே இல்லைங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியணுங்க. அந்த இந்த அரசியலுக்காக தான் பேரை மாற்றிக்கிறாங்க. இன்னும் அவருக்கு டியூவல் சிட்டிசன்ஷிப் இருக்குது.
ஆமாம்.
ஆ அப்போ நீ வந்து அந்நிய சக்தி சக்தியோட சேர்ந்து வந்து இந்த நாட்டில் வந்து கலவரம் ஏற்படுத்த நீ பண்ணுறியா நீ? இதெல்லாமே ஆல்ரெடி போன எலெக்ஷனில் வந்து ரஃபேல் விஷயத்தில் வந்து எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணார்? ப்ரூவ் பண்ண முடிஞ்சதா? இல்லை. அவங்க பிரச்சனையே என்னென்னா
சந்தேகம்னு வரும்போது எதிர்க்கட்சி தலைவராக அதை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்காரு.
கேட்கலாம், இல்லைன்னு சொல்ல வரலையே. அதுக்கு நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோமே. அவங்க சொல்கிறதுக்கு வந்து மறுக்கு மறுப்பு தெரிவிக்கலையா? நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம் இல்லையா நாங்கள்? ஆனால் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் வந்து நீ என்ன வேணாலும் பொலிட்டிக்கலாக வந்து நீங்கள் தாக்குதல் பண்ணுங்கள், தனிநபர் தாக்குதல் பண்ணக்கூடாது. அது தவறான விஷயம். இது வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் வந்து இங்கே ராஜரத்னம் ஸ்டேடியம் வந்து நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். ஆனால் சென்னைக்கு அப்பாற்பட்டு, தமிழ்நாடுக்கு அப்பாற்பட்டு நாடு முழுவதும் வந்து மக்கள், நான் சொல்கிறது அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்ட பெண்கள் அதை கண்டித்து வந்து நிறைய போராட்டங்கள் இன்னும் இன்று கூட நடந்து கொண்டு இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் பிரதமர் தான். அப்படிப்பட்ட ஒரு பிரதமருடைய தாயாரை வந்து இவர்கள் விமர்சிப்பது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி. நான் இந்த இன்டர்வியூவில் சொல்கிறப்ப நான் அதான் சொல்ல வந்தேன். நான் ஒரு தாய் வந்து அவருடைய தனையனை, அவனுடைய பிள்ளையை வந்து ஒழுங்காக வளர்த்தாங்கன்னா அவனுடைய பேச்சு, பாவனை, தோரணை எல்லாமே நல்லா வந்திருக்கும். இன்னும் ஒரு ஒரு படி தாண்டி போகணுன்னா உண்மையில் ராகுல் காந்திக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கல்யாணம் ஆகல ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ஆட்சி போயிடுச்சு, அவன் மேலே ஊருப்பட்ட கேசஸ்ஸு எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் தெரியல உங்களுக்கு. நேஷ்னல் ஹெரால்டு கேஸு பிரச்சனையாக இருக்குது, அந்த டியூவல் சிட்டிசன்ஷிப் அதுவும் பெண்டிங்காக இருக்குது.
ஆமாம்.
இவ்வளோ பிரச்சனை வந்து செல்வ பெருந்தகைன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு நேற்று. என்னன்னா மோடி அவர்கள் அவர் தாயாரை வைத்து அரசியல் செய்கிறாரா?
அரசியல் செய்கிறார்.
அவளை மனுஷனாக எனக்கு தெரியல செல்வ பெருந்தகை. ஒரு பிரதமர் வந்து அம்மா வச்சு அரசியல் பண்ணுவாங்க. அவர் வந்து அவங்க தாயார் இறந்தப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அன்னைக்கு காலையில் போயிட்டு ஈவு சடங்குகளை முடித்து விட்டு மூணு மணி நேரத்தில் திருப்பி வந்து அவர் வந்து இந்த நாட்டு பணிக்காக வந்திருக்கிறாரு.
ஆமாம். அரசு திட்டங்களை
அப்படிப்பட்ட ஒரு மனிதனை வந்து ஒரு எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் வந்து எனக்கு சொல்ல தெரியல எனக்கு ஆக்சுவலாக.
வார்த்தைகள் வரல.
என்ன எனக்கெல்லாம் நேற்றெல்லாம் ரொம்ப அவர் பிரதமர் பேசுகிறது கேட்குறப்ப எனக்கு உண்மையில ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஒரு பதினோரு வருஷம் ஒரு பிரதமராக இருந்து ஐந்து முறை வந்து ஒரு சிஎம்மாக இருந்து இந்த நாட்டுக்காக வந்து தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து அவர் உழைக்கிற மனுஷனை பிடிச்சி இந்த மாதிரி இல்லை. அவங்களுக்கு என்னென்னா இந்த சைக்கலாஜிக்கலாக அவங்கள டிஸ்டர்ப் பண்ணால் அவங்க சைலண்ட் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மோடி அவர்கள் தெளிவாக இருக்கார்கள்.
தன்னுடைய தாயை கூட பிரதமர் இல்லத்தில் தங்க வைக்காம தனி வீட்டில் தங்க வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தார்.
அந்த அளவுக்கு வந்து அவர் இருக்கிறப்ப வந்து அவர் அப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க, தவறான விஷயங்க. அவங்க பிரதமர் தாயின்னு சொல்ல வரல, எந்த ஒரு மகளிராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தாயாக இருந்தாலும் இழிவாக பேசக்கூடாதுங்க. நான் இதை வந்து இந்த இன்டர்வியூவில் வந்து இந்தளவுக்கு நான் ஏன் ஒரு நான் ஒரு ஆதங்கத்தோட சொல்லியிருக்கேன்னா, எப்போவுமே வந்து நான் எல்லோருக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய நானும் ஒரு தலைவராக இருக்கேன், நானும் அரசியல் கட்சியில் தான் இருக்கேன். ஆனால் வந்து எப்போ வந்து ஒரு வரம்பு மீறப்போ வந்து மக்கள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இது வந்து காலம்தான் பதில் சொல்லும். கண்டிப்பாக வந்து இருபது இருபத்தாறு வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் தான் தமிழகத்தில் வந்து ஆட்சி அமையும். இதில் எந்த ஒரு மா மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மக்கள் வந்து விழிப்புணர்வு ஆகிட்டாங்க கண்டிப்பாக.
நீட் தேர்வு பிஜியில் வந்து ஜீரோ பர்சன்டைல் எடுத்த இருபத்தி ஏழு பேருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா.
சார், நான் ஊடகங்களுக்கு நான் வந்து தயவுசெய்து என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, தயவுசெய்து நீட்டை பற்றி முதல்ல முழுமையாக வந்து படிக்க சொல்லுங்கள் சார். பிரச்சனை என்ன தெரியுமா, ஒன்றும் படிக்க மாட்டாங்க. படித்தாலும் வந்து வேணும்ன்ட்டு வந்து இந்த மத்திய அரசுக்கு வந்து கெட்ட பேர் கொண்டு வரணும்னு சொல்லி தான் வந்து இந்த மாதிரி பரப்புகிறாங்க. ஆக்சுவலாக என்ன மீனிங்கன்னா, முதுநிலை படிப்புக்கு வந்து அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. இந்த வாட்டி வந்து அந்த நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
இன்க்ரீஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, பை டிஃபால்ட் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அவங்களோட தகுதி தகுதி வைஸ் வந்து என்னென்ன மார்க் இருக்கோ அதை போக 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 பேலன்ஸ் ஏதாவது சீட்ஸ் இருந்தால் இவங்களுக்கும் அந்த எலிஜிபிலிட்டி இருக்குதுன்னு சொல்லி இந்த பிஜி நீட்டுக்கு வந்து தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்தாச்சு. அப்போது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீட்டு படிக்கிற பசங்களுக்கு இதுக்கு தெரியும்.
அதுக்கான நீங்கள் ஜீரோ பர்சன்ட் ஜீரோ மார்க் எடுத்து தகுதியே இல்லாதவனுக்கெல்லாம் நீங்கள் பிஜி சீட்டு
ஜீரோ பர்சன்டைல் பர்சன்டைல் அந்த அந்த தகுதி தேர்வு எதுக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. எம்பிபிஎஸ் படிக்கிறது வேறு, புரியுதா? நீட்டில் வந்து யூஜி படிக்கிறது வேறு, பிஜி படிக்கிறது வேறு. பிஜி படிப்புன்றது எப்படின்னா அவங்க அப்கிரேடேஷனுக்காக, அதில் மார்க்ஸ்ன்றது ரெண்டாவது பட்சம்.
ஓகே
அது தெளிவாக சொல்லியாச்சு. சொல்லியும் வந்து அதையே வந்து திருப்பி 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 கன்ஃபியூஷன் பண்ணுறாங்க. அதை பற்றி தெளிவான விளக்கத்தை வந்து
ஒரு மார்க்கு கூட எடுக்க முடியாதவங்களுக்கு நீங்கள் சீட்டு
ஒரு மார்க் மார்க் கணக்கு இல்லைங்க. அது அந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிலிட்டிக்காக தான் அது படிக்க, அப் அப்கிரேடேஷனுக்காக தான் அது பண்ணுறது ஆக்சுவலாக.
இல்லை, அப்படி தானே மக்கள் மத்தியில் போய் அது சேருது.
அதுதான் தவறான விஷயத்தை பிம்பத்தை வந்து இவங்க உருவாக்குறாங்க. இதை பற்றி தெளிவாக வந்து அப்போது இருக்கக்கூடிய முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக அதை பற்றி பேசியிருந்தார். ம மத்திய அரசுலேருந்து இதை பற்றி தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ seats number of seats increase பண்ணதுனால வந்து அந்த எக்ஸஸ் சீட்ஸை வந்து இவங்களுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த ஒரு குளறுபடியும் இல்லை, இது தெளிவாக இருக்குது.
அப்போ எக்ஸஸ் சீட்டை வந்து நீங்கள் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு தெரியாமல்
அது ஒரு ஆர்டர் இருக்குது, சிஸ்டம் இருக்குங்க. நான் வந்து போய் தெரிஞ்சவங்க டிக் பண்ணி மார்க் பண்ணுறது அப்படி இல்லை. அந்த கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டர் சிஸ்டத்தில் வந்து இந்த இந்த எலிஜிபிலிட்டிக்கு இது இன்னும் தெளிவாக இருக்குது. அதைப்படி வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க அலாட்டே வந்திருக்கு, அவள் தான், வேறு ஒன்றும் இல்லை.
எட்நூறு மார்க்குக்கு ஒரு மார்க்கு கூட எடுக்க முடியாதவனுக்கு தான் இந்த இதில் வந்து
அது மார்க் சம்மந்தம் இல்லைங்க. அதான் சொல்கிறேன்னா, அது எக்ஸாம் எழுதினாலே போதும்.
எக்ஸாம் எழுதினாலே அது சீட்டு கொடு.
பிஜி பிஜி ஆட்டோமேட்டிக்காக அப் அப்கிரேடேஷனுக்காக போகணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா that is professionals பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நாலேஜ் அப்கிரேடேஷனுக்காக சில படி படிப்பாங்க. படிக்கிறப்போ வந்து இந்த அப்கிரேடேஷன் பண்ணுறப்போ வந்து இந்த மார்க்ஸ்ன்றது செகண்டரி தான்.
கண் துடைப்புக்காக இந்த என்ட்ரன்ஸ்
கண் துடைப்புக்காக இல்லை சார், அவங்களுடைய நாலேஜ் அப்கிரேடேஷனை தான் சொல்கிறேன். அவங்களுடைய அறிவை வந்து இன்னும் மேம்படுத்துறதுக்காக வந்து இந்த படிப்பு இருக்குது ஆக்சுவலாக. அது நீட் எக்ஸாம் குறிப்பாக.
நீட் தேர்வு வந்து கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மாநாட்டில் வலியுறுத்தி இருந்தார். இல்லை, நீங்கள் தமிழக மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு பாஜக நினச்சிங்கனாக்க நீட் தேர்வு வந்து எங்களுக்கு ரத்து பண்ணுங்கன்றார்.
முதல்ல வந்து நீட்டுக்கு முன்னால் நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. நீட்டுக்கு முன்னால் ஒரு மனிதன் வந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறான். விஜய் அவர்கள் சம்பாதிக்கிற வந்து திடீர்னு வந்து ஞானோதயம் வந்து அரசியலுக்கு வராருன்னா அவனை பைத்தியமா? பொது சேவை பண்ணுறதுக்காக நான் வரேன், பொது சேவை பண்ணணும்னு அரசியலுக்கு வரணும் தேவையில்லையே, ஏன் வந்திருக்காரு? என்னுடைய குற்றச்சாட்டு நான் சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து, பாஜகவுடைய கருத்தில் தனிநபராக நான் ஒரு காமன் சிட்டிசனாக நான் கேட்குறேன்.
ஓகே.
நான் அரசியலில் வந்து அதை விட வந்து பத்து மடங்கு நூறு மடங்கு சம்பாதிக்கலாம்னு வந்திருக்காரு அவர். அந்த காலகட்டத்தில் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இல்லை அம்மா வந்தப்போ வந்து அப் அப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் சினிமாவுடைய பார்வை வேறு, பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய ந நல்ல விஷயங்கள் வேறு. இப்
ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாஜகக்காரங்க யாரும் சொல்லலையே.
அதாங்க அதான் சொல்கிறாங்க, இந்த அதான் சொல்கிறேன், ரஜினி வந்திருக்காரு, ராமநாதன் வந்திருக்காரு, எல்லாமே வந்திருக்காங்க.
இல்லை, ரஜினி வரேன்னு சொல்லும் போது உச்சபட்ச நடிகராக இருக்கீங்க, ஏன் நீங்கள் அரசியலுக்கு வரீங்கன்ற பாஜகவினர் யாரும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலையே.
ம் அதாங்க சொ அதான் சொல்கிறாங்க. இது வந்து விஜய் அவர்களுடைய நோக்கமே வந்து ஒரு கிறிஸ்டியன் மிஷினரிஸ் மூலமாக பேக்கப் ஏதாவது அவர் வந்து வராரு சொல்லி நான் அது நான் சொன்னதில்லை, எல்லா ஊடகங்களையும் பேசுகிறாங்க, பேப்பர்லும் வருது. ஏன் உண்மையில விஜயோட பேர் என்னங்க? நான் கேட்குறேன், உங்களை கேட்குறேன், நீங்கள் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா?
ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்
ஜோசப் விஜய், ஏன் ஜோசப் விஜய்னு இப்போ போட வேண்டியதானே? ஏன் அம்மா அப்பா அந்த பேர் தானே வச்சுருக்காரு. சினிமாவுக்கு வேணால் விஜய் வச்சுக்கோ, அரசியலுக்கு ஜோசப் விஜய்னு போட வேண்டியதானே? ஸோ இது வந்து அரசியல் ஆதாயத்திற்காக தான் உள்ளே வந்தார். வந்தோடனே என்ன பண்ணார் தெரியுமா அவர்? ஒரு மனுஷன் வந்து எப்போவுமே வந்து டெவலப் ஆகணுன்னா என்ன பண்ணணுன்னா, உச்ச பட்ச இதில் வந்து யார் இருக்காங்களோ அதை எதிர்க்கணும். என்ன பண்ணார்? மத்தியில் வந்து பிஜேபி எதிர்க்கணும், மாநிலத்தில் வந்து திமுக எதிர்க்கணும். அதுதான் ஒரு நெரேட்டிவ். உன்னோட கொள்கை என்ன?
பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு சொல்லி.
அதாங்க சொல்கிறேன், ஒருத்தர் டெவலப் ஆகணுன்னா இதுதான், யார் ப்ராப்ளமாக இருக்காங்களோ அவங்கள வந்து டார்கெட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபீல்டில் வந்து டெவலப் ஆகலாம். அதெல்லாம் அதுதான் ஒரு டார்கெட்டு. மத்தியில் வந்து பிஜேபி எதிர்க்கணும், ஏன்னா ஆட்சியில் இருக்காங்க. இங்கே வந்து திமுக இருக்காங்க. ஸோ உன்னுடைய கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன? ஜஸ்ட்டு பிளைண்டாக வந்து நீட் எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு. நீட்டு பற்றி அவருக்கு என்னங்க தெரியும்? ஆக்சுவலாக சொல்லணும்னா வடிவேல் காமெடி மாதிரி தான் இருக்குது அவர் விஜய் பண்ணுறது. என்ன என்ன பண்ணுறாருன்னா, அந்த விஜய் பக்கத்தில் இருக்கிறவங்க பேர் சொல்ல இருப்போம்ல, ஒரு முக்கியமான நாலஞ்சு பேருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த we Vadivel comedy மாதிரி வேறு வேறு கட்சியிலேருந்து அவங்கள வந்து விரட்டி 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 ஃபைனலாக ஏதோ ஒரு விஷயத்துக்காக விஜய் கிட்டே போயிருக்காங்க.
ஓகே.
போய் அவங்க விஜய் வந்து உசுப்பேத்தி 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 இந்த நிலைமை கொண்டு வந்தாங்க. நீங்கள் கேட்கலாம், மாநாடு பெரிய வெற்றி, இரண்டு லட்சம் இரண்டு லட்சம் பேர்.
இல்லை, அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. வெற்றி மாநாடு.
என்னங்க இது, என்னங்க? நான் ஒன்று கேட்குறேங்க, மீடியா சோஷியல் மீடியா ஆஃப் பண்ணுங்க, அந்த மாநாடு சக்ஸஸா? நான் கேட்குறேன், ரீசெண்டாக ஒரு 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 சாதாரண ஒரு கம்யூனிட்டி பேர் சொல்ல இருப்போம், சமுதாயம், அவர் மாநாடு போட்டாங்க, ரெண்டு லட்சம் பேர் சும்மாவே வந்தாங்க. நான் சொல்கிறது ஒரு ஒரு சின்ன சமூகம், ஒரு பேர் வேண்டாம்.
ஓகே.
எனக்கு அதெல்லாம் ஒரு சிருஷ்டியாக இருந்த மாநாடை பார்த்து ஒன்றுமே இல்லாத விஷயத்தை ஊதி பெருசுப்படுத்தி விஜய்க்கு எதிர்காலம் இருக்குது. என்னதுங்க எதிர்காலம் இருக்குது? இருக்கும், எல்லாருக்கும் எதிர்காலம் இருக்குது. ஒரு சாதாரண ஒரு சமுதாயம் பண்ணக்கூடிய விஷயத்தில் ரெண்டு லட்சம் பேர் வராங்கன்னா விஜய்க்கு வந்து அதில் பெரிய விஷயமா? ஸோ எனக்கு பொறுத்தவரை வந்து விஜய் பொறுத்தவரை முதல்ல அரசியலில் வந்து
ஒரு ஒரு மாநாடுக்கே இவ்வளோ லட்சம் பேர் வரும்போது அவர் சுற்றுப்பயணம் போனால் எவ்வளோ மக்கள் திரளுவாங்க?
அதாங்க போகட்டுங்க.
இப்போ ராகுல் காந்தி சுற்றுப்பயணம் போகிறார் பீகாரில், அங்கே யாருமே இல்லைங்க.
இதனால் பாஜக
ஒரு இருபது பேர் முப்பது பேர் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சுற்றுப்பயணம் பண்ணணும்னா முதல்ல நான் அதான் சொல்கிறேன், உங்கள் கொள்கை என்ன, என்ன உங்கள் கொள்கை, என்ன பண்ண போகிறீங்க? இவ்வளோ கோடி சம்பாதிச்சு வச்சுருக்கீங்களா, ஏன் அரசியல் முன்னால் வரதுக்கு முன்னால் வந்து நீங்கள் ஏன் பப்ளிக்கில் இறங்கி அவங்களுக்கு நல்ல விஷயம் ஏன் உங்களால் பண்ண முடியல? வீடு கட்டி கொடுங்க, ஒரு ஆயிரம் வீடு கட்டி கொடுங்க. இல்லை ஒரு எத்தனையோ பிரச்சனைக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வில்லேஜ் அடாப்ஷன் பண்ணிக்கோங்க. ஒரு ஆயிரம் ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய மகளிருக்கு வந்து அவங்களுக்கு கல்யாண உதவி பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணலாம்ல.
இல்லை, நீங்கள் சொல்கிற எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்கீம்ஸாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன வேலைன்ற ஒரு கேள்வி வரும்ல.
ஏங்க அரசாங்கம் பண்ணுறது அரசாங்கம் பண்ணும். நீ வந்து சேவைக்காக நான் வரேன்னு சொல்கிறது வந்து அரசியலுக்கு வந்து பண்ணணும்னா பண்ணு, வேணா சொல்ல வரல. அதுக்கு முன்னால் நீ ஏன் இதெல்லாம் ஏன் பண்ணலான்னு கேட்குற? திடீர்னு வந்து அங்கேருந்து ஒரு அந்த என்ன சொல்கிறது ஷூட்டிங்லேருந்து டேரெக்டாக வந்து நான் வந்த மாதிரி இந்த ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு ஸ்டார்ட் பண்ணி.
ஆமாம்.
நான் என்ன திரும்ப சொல்கிறேன், அவருடைய ஃபஸ்ட் அஜெண்டா என்ன சொல்ல சொல்லுங்கள், அவங்க கட்சியோடைய கொள்கை என்ன சொல்ல சொல்லுங்கள். கண்ணை மூடிட்டு என்னுடைய எதிரி என்னுடைய எதிரி என்னுடைய எதிரின்னு போட்டுட்டு நான் தான் சிஎம் பண்ணுறேன், யாராவது ஏற்றுப்பாங்களா? எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அந்த காலத்தில் பண்ணாருன்னா ஒரு மக்கள் தலைவருங்க. மக்களோட மக்களாக இணைஞ்சு அவர் வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து வேலை செஞ்சுருக்கார் அவர். அதனால தான் திமுக தனியாக இருந்து போனவுடனே அவர் வந்து வெற்றி காண்பது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்குங்க. அது அந்த காலம்.
ஓகே
இந்த காலத்தில் வந்து எத்தனை கட்சிகள், எத்தனை காம்படிஷன்ஸு, எத்தனை சமுதாய ரீதியான கட்சிகள் இவ்வளோ இருக்கிறப்ப வந்து கண்மூடித்தனமாக வந்து மீ சார் ஒன்று சொல்கிறேன் சார், நானும் மீடியாவில் இருபது வருஷமாக இருக்கேங்க. Media can create or destroy, அந்த நிலைமைக்கு வந்தாச்சு. நான் எல்லா மீடியா நான் சொல்ல வரல.
ஓகே
ரொம்ப கேவலமாக ஒன்றும் இல்லாத விஷயத்தை ஊதி பெருசுபடுத்தி காலி பண்ணுறாங்க. உண்மையாக சொல்லணுன்னா மீடியாவில் நினச்சாங்கன்னா ஒரு அரசாங்கத்தை வந்து தூக்கி விடுறாங்க, இல்லைன்னா காலி பண்ணி போயிட்டே இருக்காங்க. அது இந்த நாட்டுக்கே ஆபத்துங்க. நடுநிலையாக இருக்கணும். எனக்கு பொறுத்தவரை நான் ஒரு ஒரு ஊடக பிரிவுடைய மாநில தலைவர் நான் சொல்கிறேன், எந்த ஒரு மீடியாவாக இருந்தாலும் நடுநிலை இருக்கணும். உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாடு பயணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜெர்மனி ஸ்பெயின் போட்டிருக்கு.
ஜெர்மனி போயிருக்கார்.
போகிறப்ப வந்து இந்த முதலீடுகள்
இருக்கு.
இழுக்கிறதுக்காக போயிருக்காங்க. நாங்கள் அதுக்கு வந்து தொடர்ந்து வந்து டிவியில் வருது, சார் சிஎம் போனார், அந்த ரிப்போர்ட் கொடுக்கலாம் இல்லைன்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து திரு இ இபிஎஸ் அவர்களோ நயினார் அவர்களோ அதுக்கு வந்து சரியான ஒரு பதில் கொடுக்குறாங்க, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. அவர் சொன்னது பொய்யான தகவலை சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் சில ஊடகங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து அந்த செய்தியை வந்து பல மணி நேரம் வந்து போட்டு காட்டுறாங்க மக்களுக்கு, ஒரு தவறான செய்தி. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், மூணு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாட்டிருக்காங்க. அவங்க எல்லாமே இங்கே இருக்கிற ஆளுங்க தான். அது வந்து ப்ரூஃபோட வந்து நயினார் அண்ணா சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அதை வந்து நான் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கேன், சில ஊடகங்களுக்கு காட்டியிருக்கேன், சில ஊடகங்களுக்கு வந்து அது அப்படியே வந்து வந்து ஆஃப் பண்ணி ஸ்டாலின் பற்றி அந்த ஸ்க்ரோலிங் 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 எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு ஒரு சேனலில் வந்து ஒரு நாளைக்கு வந்து அந்த செய்தி வந்து நூறுலேருந்து நூற்றம்பது வாட்டி போடுறாங்க. அது நடு நடுநிலையா? அது உண்மையான செய்தி வந்து ப்ரூஃபோடு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
அது அரசாங்கம் வந்து ஊடகங்களுக்கு கொடுத்த செய்தி தானே. அப்போ அரசாங்கமே பொய் செய்தி கொடுக்குதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
அதுதாங்க, அதெல்லாம் வெள்ளை இருக்க தானே கேட்டிருக்கோம், நாங்களும் அதானே கேட்குறோம், இபிஎஸ் அவங்க கேட்குறோம்னா நாங்கள் ஏன் இந்த மாதிரி நாடகம் எதுக்குன்னு நான் கேட்குறேன். நான் இப்போது மகாராஷ்டிரா அவங்க இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவங்க வந்து வெளிநாடு இதில் போய் கேட்டது பதினஞ்சு லட்சம் கோடி வந்து அந்த முதலீடுகள் எட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், தேவேந்திர ஃபட்னாவிஸ்.
அதே விதமாக வந்து உத்தரப்பிரதேசில் வந்து கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இதுவரை பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் கோடி அப்ராக்சிமேட் நான் சொல்கிறேன் கொண்டு வந்திருக்காங்க. சார் கொண்டு வந்தீங்களா? ஓகே, கொண்டு வந்தது வெள்ளை அறிக்கை ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? நாங்கள் அதான் கேட்குறோம். நாங்கள் சரி, நீங்கள் சொல் அரசாங்கம் கொடுக்குறது செய்கிறதெல்லாம் கரெக்டு தான். அது வெள்ளை அறிக்கையாக கொடுத்துட்டு போக வேண்டியதானே, ஏன் பயப்படுறீங்க? மரியாதைக்கு அண்ணாமலை இருக்கிற
அப்படி பார்த்தா பிரதமர் மோடி அவர்கள் வருஷத்தில் எத்தனை நாடுகளுக்கு வந்து பயணிக்கிறாரு, என்ன காரணத்துக்கு போகிறாரு, என்ன முதலீடுகளை ஈர்த்து வந்தாருன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கேட்பாங்கல்ல.
எல்லாமே கொடுக்குறாங்க, எல்லாம் எல்லாம் இருக்குது, எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாமே. அவர் எப்போ போயிட்டு வந்தாலும் என்னென்ன ஒப்பந்தங்கள் கையெழுத்து இருக்காரு, எவ்வளோ அதில் முதலீடு வந்திருக்கு, எல்லாமே வெப்சைட்டில் தெளிவாக போட்டாச்சு. நான் வந்து மக்கள்கிட்ட வந்து உண்மையாக இருக்கலாமே, இல்லை அதானே கேட்குறோம் நாங்கள்.
அந்த டிரான்ஸ்பரன்சி இங்கே இல்லைன்னு நீங்கள்.
இப்போ நீங்கள் விஜய் பற்றி ஸ்டார்ட் பண்ணி நான் ஸ்டாலினோட முடிக்கலன்னு சொல்ல வரல. விஜய்க்கு வந்து நீட்டு பற்றி என்னங்க தெரியும், அரசியலில் என்னங்க தெரியும்? அந்த பேப்பரை வச்சு படிக்கிறாருங்க அவர். சினிமா டைலாக் நானும் வந்து சினிமாவில் ஒரு அசோசியேட் டைரக்டர் தான் வந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ஓகே. ஆனால் இந்த நீட் விவகாரத்தை வந்து தமிழகத்தில் பாஜக ஆதரிக்கிறாங்க, இன்னும் ஒரு சில ரெண்டு கட்சிகள் ஆதரிக்க, மற்ற எல்லா கட்சிகளும் நீட்டுக்கு எதிர்ப்பாக தானே இருக்காங்க, அதிமுக உட்பட.
ஏன் டேரக்ட் இல்லைங்க, இல்லைங்க, அப்படி இல்லைங்க. நீட்டு வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், நீட்டை வந்து ஏன் ஆதரிக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து தெளிவான விஷ விஷயத்தை வந்து நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்கோம். இதனால் வந்து அரசு பள்ளியில் ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி தெளிவாக வந்து டேட்டா பேஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
அது எடப்பாடி அவர்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த இதை வந்து நீங்கள்
இல்லை, அதுக்கு முன்னாலே இருந்தது. சரி, நான் சொல்கிறது வந்து இந்த நீட்டுக்கு வர்றதுக்கு முன்னால் வந்து எப்படி ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இந்த மெடிக்கல் படிப்பில் இருந்தாங்களோ, நீட்டுக்கு வந்த அப்புறம் எப்படி இருந்ததோ, செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்தது எப்படி இருக்கோ, எல்லாமே டேட்டாபேஸ் எல்லாமே கொடுத்தாச்சுங்க நாங்கள்.
ஓகே
சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நாங்களும் கூட அதே நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ நீட்டோடைய பயனாளிகள் இருக்காங்க இல்லையா, நான் உங்களுக்கு உங்கள் Thamarai TV நான் கேட்குறேன், தயவுசெய்து ஒரு விஷயம் பண்ணுங்கள்.
ஓகே
ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து நீட்டினால் பயன் பயன்படுத்திருக்காங்க இல்லையா.
ஆமாம்,
இது நாங்களே ஒரு ப்ராஜெக்டாக பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஆக்சுவலாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நீட்டுனால் என்ன பயன்னு சொல்லி நாங்கள் ஒரு ஆயிரம் இல்லை பத்தாயிரம் விட போட போடலான்னு இருக்கோம். ஏன்னா இவங்க ஒரு பொய்யான நரேட்டிவ் வந்து அவங்க செட் பண்ணிட்டே இருக்காங்க, நீட்டுனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு.
சரி, ஒரு பொய்யை வந்து நூறு வாட்டி சொன்னால் உண்மை ஆகிடும்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க.
அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஐம்பது சதவீத வரி வந்து இறக்குமதி வரி விதிச்சிருக்காரு. இதனால் இந்தியா கடுமையாக பாதிக்கப்பட போகுது அப்படின்ற ஒரு கருத்தை எதிர்க்கட்சிகள் தொடங்கி எல்லாரும் முன் வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு வந்து ஈடு கொடுக்குற மாதிரி தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரஷ்ய அதிபர் புட்டினும் அப்புறம் சைனா ஜின்பிங்கு இவங்களெல்லாம் சந்திக்கிறது அதை பேலன்ஸ் பண்ணியிருக்காரு. சரி, ஒரு பிரச்சனை வரப்போ வந்து அந்த பிரச்சனை சால்வேஷன் பண்ண முடியலனாலும் அதுக்கு பேலன்ஸ் பண்ணக்கூடிய திறமை வந்து திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் வந்து ட்ரம்ப் கொடுக்குற விஷயத்துக்கு வந்து அவங்களுக்கே தெரியும் இது தப்பான விஷயம்ன்ட்டு அவங்களுக்கே தெரியும். வேறு வழி இல்லாமல் வந்து அவங்க ஸ்டாண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு சுதந்திர நாட்டு சுதந்திரம் அடைந்த ஒரு காலகட்டத்தில் வந்து இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போ வந்து அப்போதில் இருக்கக்கூடிய பிரதமர் வந்து என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி வந்து வெளிநாடு பொருட்களை வந்து நம்ம வந்து ஏன் தடைப்படக்கூடாது சொல்லி சொல்லி ஒரு தீர்மானம் ஜஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ண உடனே யார் நம்மளுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அந்த மாதிரி வந்து பேன் பண்ண சொல்லலை, நம்ம வந்து அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு நஷ்டம் வராத அளவுக்கு மாதிரி வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி மோடி அவர்கள் பேலன்ஸ் பண்ணிட்டாரு.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்கள், இந்தியாவிலேயே வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் வந்து பேன் பண்ணணுன்னு தேவையில்லை. ஆனால் அந்த மாதிரி நெருக்கடி அவங்க கொடுத்தா வந்து அது யார் பொறுப்பு சொல்லுங்கள். இன்னொன்று சொல்ல பாருங்க, இந்தியா வந்து எது இருக்கோ இல்லையோ அமெரிக்காவுக்கு பொறுத்தவரை வந்து நல்ல இண்டஸ்ட்ரியல் மார்க்கெட் இந்தியான்றது. அது பக்கத்துக்கிட்ட அவங்களுக்கு தான் கஷ்டம். அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து போர் விமானங்கள் அவங்க சொல்கிற ரேட்டுக்கு வாங்கணும், அவங்க சொல்கிற ரேட்டுக்கு கச்சா எண்ணெய் வாங்கணும், அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டணும்னு பார்க்குறாங்க. அதனால நம்மளுக்கு எத்தனையோ லட்சம் கோடி வந்து நம்மளுக்கு வந்து நஷ்டம். அது இல்லாமல் வந்து இப்போ வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்குறதுனால வந்து நேற்று ஒரு செய்தி நான் டிவியில் பார்த்தேன். நான் நேரில் ஒரு லட்சம் பத்தாயிரம் கோடி வந்து நம்மளுக்கு வந்து அதனால் வந்து சேமி ஒரு சேவிங் வந்திருக்கு நம்மளுக்கு. அந்த மாதிரி வந்து மோடி அவர்கள் வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. பட் அதுக்குன்ட்டு இது இது அப்படியே கண்டினியூஷன் ஆகாது. இதுக்கு ஒரு தீர்வுன்றது ஒன்று இருக்குது.
ஆ ஆராசா ஒரு மேடையில் நேற்று பதிவு பண்ணுறாரு, மன்மோகன் சிங் அவர்களுக்கு இருந்த பொருளாதார அறிவு கூட மோடி அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறார்.
ஆராசாவுக்கு முதல்ல மோடி பற்றி பேச அருகது இல்லை, அப்புறம் வந்து மன்மோகன் சிங் பற்றி பேச சொல்லுங்கள். ஆராசானாலே அது சொல்லக்கூடாது, அவருக்கு வந்து எந்த ஒரு தகுதியே இல்லை. ஏன்னா யாரு யாரை பற்றி எப்படி பேசுகிறோன்னு தெரியாது. மைக் இருந்தால் போதும், வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கார் அவர். அந்த அதெல்லாம் அவரை பற்றியெல்லாம் நீங்கள் கேட்டாலும் அது வேஸ்ட், டைம் வேஸ்ட். ஏன்னா வந்து திமுகவில் வந்து ஆபாசமான பேச்சாளர்கள் பட்டியலில் அவர் ஒருத்தர் ஆராசா. அது பொன்முடி இருக்கலாம். திமுக அமைச்சர்கள் மேக்ஸிமம் வந்து இருக்கிறதுல பட்டியல் போட்டிங்கன்னா எல்லா யாருக்கும் குறைஞ்சவங்கெல்லாம் யாரும் இது இல்லை, எல்லாமே அப்படிப்பட்ட ஆளுங்க தான். அதனால் வந்து எப்போவுமே மோடி பற்றி பேசுகிறதுக்கு அவருக்கு எந்த ஒரு அருகதையுமே இல்லை. மன்மோகன் சிங் வந்து அவர் எக்கனாமிஸ்ட், நல்லா புரிஞ்சுக்கிங்க. எக்கனாமிஸ்ட் வந்து ஒரு தேர்தலை சந்திக்காத அளவுக்கு வந்து அவர் வந்து டைரெக்டாக அவரை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டராக கொண்டு ராஜ்யசபா எம்பியாக கொண்டு வந்து அவரை வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கொண்டு வந்ததுனால வந்து சார் இப்போ எல்லாருக்கும் எல்லாமே தெரியணும்னு சொல்ல முடியாது சார். அவர் ஒரு ஃபீல்டில் வந்து ஒரு வல்லுநர் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அவர் வந்து நான் வந்து அவர் மேலே ஒரு மரியாதை இருக்குது, is and very good எக்கனாமிஸ்டாக இருக்கலாம்.
okay.
ஆனால் அப்போ ஏன் வந்து இந்தியா வந்து அந்த நேரத்து அந்த அவருடைய பீரியட்லாம் வந்து முன்னாடி இல்லை, எவ்வளோ பிரச்சனைங்க, எவ்வளோ கடன் சுமைங்க, எவ்வளோ பிரச்சனைங்க இருந்தது. ஸோ பொலிட்டிக்கலாக வந்து ஒருத்தரை வந்து பேசுகிறப்ப வந்து மோடிஜி வந்து கடந்த ஒரு பதினோரு ஆண்டுகளில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காரு நம்மளோட நாட்டில்ன்றது முதல்ல சிந்திக்கணும். அவங்களுக்கு தெரியாமல் இல்லை, தெரியும். தெரிஞ்சிருந்தும் சரி இந்த மாதிரி பேசுகிறது உங்களுக்கு ஒரு ஃபேன்சி, வேறு எதுவுமே இல்லை.
ஜிஎஸ்டி இதில் வந்து திருத்தம் கொண்டு வர்றதுக்கான மீட்டிங் எல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் மாநில அரசாங்கம் கடுமையான நிதி நெருக்கத்துக்கு ஆளாகும்ன்றதை கேரளா உட்பட தமிழகம் எல்லா நிதியமைச்சர்களும் ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு வரியை வந்து நீங்களே பாஜக அரசாங்கம் வாங்கிட்டு போயிடுறாங்க, நாங்கள் அரசாங்கத்தை எப்படி நடத்துறதுன்னே எங்களுக்கு தெரியலன்றாங்க.
இதில் ஒரு இந்த மக்களை வந்து முதல்ல வந்து என்னுடைய கருத்தை நான் கேட்குறேன். மக்களுக்கு முதல்ல வந்து இந்த விழிப்புணர்வுன்றது வந்து எல்லா விஷயத்தில் இருக்காதுன்னு நான் நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போது அவங்க இந்த டிவியில் வந்து அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னு அப்படியே நம்பிடுறாங்க. ஆக்சுவலாக எப்படின்னா ஜிஎஸ்டியோடைய பங்கீடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு fifty percent. State government fifty பர்சன்ட்னு தான் அவங்க என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டேட் டெவலப்மெண்ட்டுக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற ஃபிஃப்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டில் forty one percent that is அப்ராக்சிமேட்டாக டுவெண்ட்டி ருபீஸ் வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள்.
ஓகே.
அதுவும் திருப்பி வந்து வேறு வேறு திட்டங்களில் வந்து திருப்பி வந்து தமிழக அரசாங்கத்துக்கே கொடுக்குறாங்க. மத்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கத்துக்கு அந்த ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் எல்லாமே கொடுத்துட்றாங்க.
இப்போ நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தீங்கல்ல, இப்போ ஜிஎஸ்டியை வந்து கம்மி பண்ணும்போது அது எங்களுக்கு இன்னும் குறைவாக தானே வரும்.
இல்லை, நான் அது பேசுகிறேன் பேசுகிறேன். இப்போது அந்த அந்த நூறுரூபாவில் வந்து நான் சொன்னது வந்து ஐம்பது ரூபா உங்களுக்கு போயிடுச்சுன்னா இருக்கிறதுல வந்து இருபது ரூபாவும் திருப்பி ஸ்டேட் கவர்மெண்ட்டை போனால் மத்திய அரசுக்கு இருக்கிறது முப்பது ரூபா. அதில் வந்து அவங்க வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டிஃபென்ஸாக இருந்தாலும் சரி, தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஸ்கீம்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க அவங்க. இதுதான் ஆக்சுவல் ஃபேக்ட். இப்போது ஒவ்வொரு வாட்டி அந்த ஜிஎஸ்டி வந்து ரேட்டு வந்து நம்ம இது பண்ணுறப்ப வந்து that is percentage ஏற்றுறப்போ வந்து முழுமையாக ஆதரித்தவங்க வந்து அவங்க தான். எங்கள் ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கில் அங்கே ஆதரிச்சுட்டு திருப்பி சென்னையில் வந்து திருப்பி வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, இதனால் வந்து நடுத்தர மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பு அன்ட்டு அந்த மாதிரி போய் பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணாங்க.
எப்போ நாங்கள் வந்து Counter கொடுக்க ஆரம்பிச்சிட்டோமோ அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு தான் போகுது, இன்னும் இருபது ரூபா உங்களுக்கு தான் போகுதுன்னு சொன்னோன்னே எழுபது பர்சன்ட் உங்களுக்கு வருதுன்னு சொன்ன உடனே ஸ்டாப் ஆகிட்டாங்க. இப்போ வந்து மக்கள் சுமை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லி ரெப்ரசன்டேஷன்ஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்திருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கு. அதனால் வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு இப்போ மோடி அவர்கள் வந்து மக்கள் மேலே பாரம் சுமத்த வேண்டாம்னு சொல்லி இப்போ குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு ஸ்லாப், நாலு ஸ்லாப் இருந்தது, அது ரெண்டு ஸ்லாபாக வந்து மாற்ற போகிறாங்க.
ரெண்டு
ஒன்று வந்து ஃபைவ் பர்சன்ட்டு, இன்னொன்று வந்து எயிட்டீன் பர்சன்ட்டு.
பதினெட்டு
ஸோ இந்த ரெண்டு ஸ்லாபு பண்ண உடனே கண்டிப்பாக வந்து எப்படி மாநிலத்துக்கு வந்து அந்த பங்கீடு குறையுதோ அதே விதமாக மத்திய அரசுக்கு தானே குறையுது. வரக்கூடிய வருமானத்தில் உனக்கு எப்படி குறையுதோ மத்திய அரசுக்கு குறையுது இல்லை.
மத்திய அரசு.
இவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து லாஸ் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் அந்த லாஸை சரி கட்டுங்க. இது என்ன இது எனக்கு புரியல. இது வந்து ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் படி வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லியாச்சு. அதில் எவ்வளோ வருதோ அதில் பர்சன்டேஜ் படி நம்ம வாங்க போகிறோம். அதுக்கு எங்களுக்கு வந்து வருமானம் கம்மியாச்சுன்னா நாங்களுக்கு வந்து நெருக்கடியில் இருக்கோம். உங்களுக்கு நிறையா இதுக்கு வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் நிறையா அது பிளான் பண்ணுங்கள். மக்களுடைய அவங்களுடைய குறைஞ்சபட்ச கஷ்டங்களுக்காக தான் நம்ம வந்து குறைக்கணும் இல்லையா? அதை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பிஜேபி ஆளும் மாநிலங்கள் இல்லை, ஒட்டுமொத்த நூற்றி நாற்பத்து நாற்பது கோடி மக்களுக்கும் இதுதான் ரூலு.
ஆமாம்,
அப்படி இருக்கிறப்ப வந்து நீ தமிழ்நாட்டில் எனக்கு லாஸ் ஆகுது, நீங்கள் நீ ஷேர் பண்ண சொன்னால் அது என்ன நியாயம் எனக்கு புரியல. எனக்கு இதே இதுதான் வந்து பன் பட்டர் ஜாமில் வந்து இதுக்கு ஜாமுக்கு போட்டாங்க, பட்டருக்கு போட்டாங்க, ஜிஎஸ்டி போட்டு கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அது தெளிவாக எல்லாம் கிளாரிஃபை பண்ணி எல்லாருக்கும் எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக ஒரு விஷயம் கொண்டு வரப்போ வந்து மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் சரி குற்றம் சொல்கிறதுக்கு இந்த கும்பல் வந்து காத்து கொண்டு இருக்குது.
தமிழக தமிழகம் மட்டும் கேட்கல, கேரளாவும் காரத்துக்கு தனி இது.
ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து அந்த கூட்டத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இவங்க கேட்குறதுக்கு எல்லாமே பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது இருந்தாலும் இருக்கலாம். அது வந்து இந்த இங்கே நடக்கக்கூடிய ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கில் வந்து ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.